இந்தி வந்தால் தமிழ் அழிஞ்சிரும்னு சொல்கிறவங்கள மாதிரி ஒரு தமிழுக்கு எதிரான பேச்சு இந்த உலகத்தில் நான் பார்க்கவே முடியாது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த பசங்க என்ன பண்ணுவானுங்க, இப்போ யாரையோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ப்ரப்போஸ் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுவான், நம்மளோட அட்டு மாதிரி இருக்க பையனை தான் கூப்பிட்டு போவானுங்க. புரியுதா? ஏன்னா நம்மளை விட
நம்ம கொஞ்சம் சுமாராக தெரியணும்.
ஒருத்தன் டாப்பாக இருந்துட்டான்னா அதுக்கப்புறம் நாம தோற்று போயிடுவோமே அப்படின்னு. தமிழ் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வரும் ஒரு மொழி. இந்தி வந்தால் தமிழ் அழிஞ்சிரும்னு சொல்கிறவங்கள மாதிரி ஒரு தமிழுக்கு எதிரான பேச்சு இந்த உலகத்தில் நான் பார்க்கவே முடியாது. இதே தமிழ் இங்கே இருக்கும்போது தான் மற்ற மொழிகளும் இருக்குது. எங்கே அழிஞ்சிருச்சு? ஆனால் இந்த மாதிரி சொல்கிறவங்க கிட்ட தான் வந்து இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தமிழ்னு சொல்கிறதுக்கே நிறைய பேர் இல்லை. தமிழ் வாழைப்பழத்தோல் வழுக்கி வாலிபர் உயிர் ஊஷல் இப்படி தானே இருக்குது. யாரையாவது சுத்தமாக தமிழில் ஒன்றே ஒன்று சொல்லிட்டா, இப்போ நான் சொல்கிறேன் விக்ரம், நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு 3 நிமிடங்கள் இல்லை 4 நிமிடங்கள் நான் சாதாரண சென்னை தமிழ்லேயே பேசுகிறேன். ஆங்கில வார்த்தை கலகாம நான் பேசுகிறேன். உங்களால் பேச முடியுமா?
அது ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளோவில் வந்துடுது சார்.
தாடா ஆட்டோமேட்டிக்னா அது தானா வருது சார், அப்படியா ஊத்து மாதிரி வருது சார் அப்படி சொல்லிட்டு போவாங்க. அது ஏன் ஆட்டோமேட்டிக்கா ஃப்ளோல வருதுன்னு சொல்றீங்க? நீங்க தான் தமிழை காப்பாற்ற போறீங்களாகும். தமிழையே உங்களால காப்பாற்ற முடியல, தமிழையே உங்களால காப்பாற்ற முடியல. இன்னைக்கு இருக்கிற தலைமுறையெல்லாம் நான் எதுக்குங்க வந்து தமிழ் படிக்கணும்? எனக்கு ஆங்கிலம் தெரியும், நான் வேலை செய்கிற இடத்துல, பழைக்க போகிற இடத்துல எல்லாத்துக்கும் வந்து எனக்கு ஆங்கிலம் தான் முக்கியம். அதை வச்சா நான் போயிச்சுப்பேன், பேசிப்பேன். இங்கே நம்ம பேருந்தில் ஏறினா கூட ஆங்கிலத்திலேயே வந்து எங்கே போகுது எங்கே வருது அப்படின்னு போட்டுடுறாங்க. அப்புறம் எதுக்கு நான் தமிழ் படிக்கணும் அப்படின்னு கேட்குற ஒரு தலைமுறையை நம்ம வளர்த்து வச்சுக்கிறோம். ஆனால் அங்கே மட்டும் தமிழ் வாழ்க தமிழ் வளர்க அப்படின்னு பெருசாக எழுதி ஒட்டி வச்சுருப்போம். விடுங்க, நல்ல நாளும் அதுவுமா ஏன் வந்து கடுப்பு ஏற்றிட்டு இருக்கீங்க? அப்போ கூட டென்ஷன் ஏற்றுறீங்கன்னு சொல்லலை.